அதோட உங்களை பத்தி நான் சொல்றதை விட நீங்க சொன்னீங்கன்னா சிறப்பா இருக்கும். நேயர்களுக்கு நீங்க உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் A K அம்பேத்கர் தாசன், நிறுவனர் சமூக நீதி மக்கள் இயக்கம். இந்த இயக்கத்தில் தொடர்ந்து தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் ஏறக்குறைய நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் சமூக பணியாற்றி வருகிறேன். இப்போது வழக்கறிஞராகவும் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் வழிகாட்டப்பட்ட புத்திஸ்டாகவும் இன்றைக்கு சமூகத்தில் மூட நம்பிக்கைகள் குறைந்து அறிவு சார்ந்த ஒழுக்கம் சார்ந்த பகுத்தறிவை மக்கள் மத்தியில் பரப்ப பணியாற்றி கொண்டிருக்கிறேன்.
இந்த நாற்பத்தஞ்சு ஆண்டுகள்ல வந்து நீங்க நிறைய பிரச்சனையை பார்த்துருப்பீங்க, நிறைய நல்லது கெட்டது பார்த்துருப்பீங்க. இதுல எது உங்களை ரொம்ப தாக்கி இருந்தது அதிகமா?
இந்த நாற்பத்தைந்து ஆண்டு கால வரலாற்றில் சமூகத்தில் இருக்கின்ற ஏற்றத்தாழ்வு, தீண்டாமை, ஜாதி மத பேதம் இவைகள் என்னை மிகவும் பாதித்திருக்கிறது. அவைகளுக்கான போராட்டங்களில்தான் என்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த நாடு விடுதலை பெற்ற பிறகு கூட மக்களுக்கு சமூக நீதியும் சுதந்திரமும் சமத்துவமும் கிடைக்கவில்லை என்பதற்காக அதற்கான போராட்டங்களில் என்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறேன்.
அந்த அம்பேத்கரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கற்பி ஒன்று இது சொல்லுவாங்க, அது அந்த மூணு கொள்கையா இருக்கும். அதை நீங்க எதை வந்து மூணுமே ஃபாலோ பண்றீங்களா? அது எப்படி?
பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கூறிய கற்பி, புரட்சி செய், ஒன்று சேர். கற்பி என்றால் படித்தல் என்ற பொருளில் அல்ல, இந்த சமூகத்தில் இருக்கும் ஏற்றத்தாழ்வை விழிப்புணர்ச்சி அடைய செய், சமூகத்தினுடைய மக்களுடைய வாழ்க்கை நிலையை அவனுக்கு எடுத்து கூறு. ஒருவன் தான் அடிமையாக இருப்பதை அவனுக்கு தெரியாமலே இருக்கிறது. அவனை நீ அடிமையாக இருக்கிறாய் என்பதை எடுத்து சொன்னால் அவன் விழிப்புணர்ச்சி பெறுவான், வீறு கொண்டு எழுவான் என்பதுதான் கற்பி என்பதனுடைய அர்த்தம். கற்பித்ததற்கு பின்னாலே விழிப்புணர்ச்சி பெற்ற ஒருவன் புரட்சி செய்ய முன் வருவான். தனக்கு எதிராக நடக்கின்ற கொடுமைகளை எதிர்த்து போராடுவதற்கு முன் வருவான். தான் நான் மட்டும் ஏன் அடிமையாக இருக்க வேண்டும், நான் மட்டும் ஏன் கல்வி கற்கக்கூடாது, இந்த சமூகம் மட்டும் ஏன் ஒடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த சமூகம் மட்டும் ஏன் பின்தங்கி இருக்கிறது, கல்வியிலே பொருளாதாரத்திலே வேலை வாய்ப்பிலே பின்தங்கி இருக்கிற மக்கள் தன்னைத்தான் உணர்ந்து புரட்சியை துவக்குவார்கள். அந்த புரட்சியை வந்ததற்கு பின்னாலே ஒன்று சேர்வார்கள். ஒன்று சேர்ந்த பிறகுதான் அதிகாரம் கைக்கு வர முடியும். ஆக அதிகாரம் கைக்கு வருவதற்கு கற்பி, புரட்சி செய், ஒன்று சேர் என்ற டாக்டர் அம்பேத்கர் சொன்னார். அவர் வழியில தான் இன்றைக்கு சமூக நீதி மக்கள் இயக்கம் பயணித்துக் கொண்டிருக்கிறது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது நிறைய ஆர்ப்பாட்டங்கள், நிறைய கோரிக்கைலாம் வச்சுருப்பீங்க உங்கள் அமைப்பு சார்பாக. அது ஏதாவது நடைபெற்று நடந்திருக்குதா? ஏதாவது செவி சாய்ச்சிருக்காங்களா? அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது சமூக பிரச்சனைகள் வந்து மிகவும் ஏராளம் தாராளம். அதிலே வந்து எடுத்த ஒரு சில ஆர்ப்பாட்டங்களால் ஒரு சில ஆண்டுகளால் மட்டுமே அதை வந்து நிறைவடைய செய்ய முடியும் என்பது அது கற்பனையான ஒன்றுதான். அதாவது பல தலைமுறை டாக்டர் அம்பேத்கர் காலத்திலிருந்தே போராடி வருகிறார்கள். ஏன் இன்னும் சொல்ல போனால் புத்தர் காலத்திலே இருந்தே இந்த போராட்டம் இருந்துவிட்டது. அறிவு சார்ந்து, ஒழுக்கம் சார்ந்து, வர்க்க பேதத்தை அகற்றுதல் போன்ற பிரச்சனைகளை புத்தர் காலத்திலே இருந்து துவங்கிய போராட்டம் டாக்டர் அம்பேத்கர் காலத்திற்கு பிறகு இன்றைக்கு இன்றைய தேதி வரை தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து நடந்தால் கூட இந்த மக்கள் மேலே வந்து விடக்கூடாது என்கிற இந்த சமூக கட்டமைப்பு இருக்கிறது அல்லவா, அந்த கட்டமைப்பை உடைத்து நொறுக்கிவிட்டு அனைவரும் சமம் என்ற நிலைக்கு வருவதற்கு இன்னும் பல ஆண்டுகளாகும் போராடித்தான் ஆக வேண்டும்.
இந்த சமூக நீதி மக்கள் இயக்கம் இது வருங்காலத்தில் கட்சியாக மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இல்லை இதே இயக்கமாக வச்சு நீங்கள் செயல்பட போறீங்களா?
இயக்கமா கட்சியா என்பது மக்கள் சக்தியை பொறுத்தது. மக்கள் சக்தி இருந்தால் இயக்கம் கூட கட்சி தான். இந்த இயக்கமே மக்கள் சக்தி இருந்தால் தேர்தல் நிற்கலாம், அதிகாரத்தை பெறலாம். இயக்கமாக இன்றைக்கு மக்கள் மத்தியிலே கொண்டு போவதற்கு, மக்களுக்கு சேவை செய்வதற்கு இயக்கமாக இருக்கிறோம். எதிர்காலத்தில் நாங்கள் வந்து ஒரு கட்சியாக வலுப்பெறுவோம், மக்கள் சக்தியாக மாறுவோம், உருவாகுவோம்.
இப்போ எந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு இந்த இயக்கம் மூலமா?
மக்கள் ஆதரவு என்னுடைய நாற்பத்தைந்து ஆண்டு கால பொது வாழ்க்கையில் போகின்ற இடங்களெல்லாம் மக்கள் வரவேற்பு அமோகமாக இருக்கிறது. அதாவது மக்கள் மத்தியில் தமிழகத்தினுடைய எல்லா மாவட்டங்களிலும் வேலை செய்திருக்கிறேன், மாநாடுகளை நடத்தியிருக்கிறேன், போராட்டங்களை நடத்தியிருக்கிறேன்.
மேலவளவு படுகொலைக்காக மறியல் செய்து சிறை சென்றிருக்கிறேன், மத்திய சிறைச்சாலையில் இருந்திருக்கிறேன். இப்படியான போராட்டங்களுக்கு அமோக வரவேற்பு இருக்கிறது. இப்போது காலத்தின் கட்டாயம் உண்மை சார்ந்து கொள்கை சார்ந்து இருப்பவர்கள் வளர்வதற்கு கொஞ்சம் லேட் ஆகுது. அப்படிதான் மக்கள் மத்தியில செல்வாக்கு நல்லபடியா தான் இருக்கு.
மக்கள் மத்தியில செல்வாக்கு இருக்கும்போது நீங்க கண்டிப்பா அதை கட்சியா மாத்தலாமே, அந்த அளவுக்கு நல்லா ஒரு இதுவா இருக்கும்.
கட்சியா மாத்துறதுல வந்து எதுவும் பிரச்சனை இல்லை. கட்சியா மாத்திட்டு இப்போ தேர்தல் கமிஷன்ல என்ன சொல்றாங்கன்னா, கட்சியா மாறி தேர்தலில் போட்டியிடாத காரணத்தால இன்னைக்கு இருபத்தி மூணு கட்சிகள் வந்து தேர்தல் வந்து அங்கீகாரம் இல்லாத நிலையில இருக்குது.
ம்.
அப்படி ஆயிடக்கூடாதுன்றதுனால ஒன்ஸ் நம்ம தேர்தலில் இறங்கிட்டா அதில் தொடர்ந்து போட்டியிட்டு வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு வாய்ப்புன்னு எதிர்நோக்கி இருக்கிறோம்.
ஏன்னா நீங்க வந்து பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களை முன் வச்சிருக்கீங்க. அப்படிங்கும் போது நிறைய பேர் உங்களுக்கு ஆதரவு நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. அதனால தான் கேட்குறேன், கட்சியா நீங்க இது பண்ணலாமே, நல்லா ஃபாண்ட்லாம் நல்லா இது பண்ணி வச்சிருக்கீங்க, ஒரு கட்சிக்கு உண்டான கெப்பாசிட்டி எல்லாமே இருக்கு. அப்படிங்கும்போது இயக்கமா வச்சிருக்கீங்களே, அதனால தான் கேட்டேன்.
அதை பற்றி நாங்கள் சிந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். ஒரு கட்சியாக மாற்றி, ஏன்னா எவ்வளவு நாளைக்கு வந்து சமூக சேவை இயக்கமாகவே நடத்துவது கட்டாயம்.
அதனால தான் கேட்டேன்.
நீங்கள் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு ஒரு கட்சியாக, அரசியல் அதிகாரம் பெறுகின்ற ஒரு கட்சியாக சமூக நீதி மக்கள் இயக்கத்தை சமூக நீதி மக்கள் கட்சியாக மாற்ற வேண்டும் என்ற ஆவல் எங்களுக்குள்ளும் இருக்கிறது. அதற்காக மக்கள் மத்தியிலே வந்து நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் அந்த அது கனிவதற்கான காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது.
இந்த சமூக நீதி மக்கள் இயக்கம் ஆரம்பிச்சு எத்தனை வருஷங்கள் ஆகுது?
சமூக நீதி மக்கள் இயக்கம் துவங்கி இப்போது வந்து பதினோரு ஆண்டுகள் ஆகிறது. இந்த பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னாலே அகில இந்திய அம்பேத்கர் மக்கள் இயக்கம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் நான் பணியாற்றிருக்கிறேன். ஏறக்குறைய அகில இந்திய அம்பேத்கர் மக்கள் இயக்கத்திலும் சரி, சமூக நீதி மக்கள் இயக்கத்திலும் சரி, தொடர்ந்து நாற்பது நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக நான் பொதுச் செயலாளராக இருக்கிறேன். தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பகுதி மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு தராங்க?
இப்போ சைதாப்பேட்டையில் எங்க தலைமை நிலையம் இயங்குகிறது. சைதாப்பேட்டை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி மக்கள் இயக்கத்தின் கோட்டை.
ம்.
இதுக்கு முன்னாடி அம்பேத்கர் என்ற விதையை சைதாப்பேட்டையில் ஊன்றியவர் அம்பேத்கர் தாசன் என்று எல்லோருக்கும் தெரியல. எல்லாரும் அப்படிதான் கூப்பிடுவாங்க. என்னை பார்த்தாலே அம்பேத்கர் வராரு அப்படிதான் அவங்களுக்கு அவங்க மனசுல தோணுமே தவிர, சைதாப்பேட்டையில் அம்பேத்கர் கொள்கையை விதைத்தவர் அம்பேத்கர் தாசன், சமூக நீதி மக்கள் இயக்கம்.
ம்.
ஏனென்றால் இந்த சைதாப்பேட்டையில் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் தொடர்ந்து என்னை அர்ப்பணித்து வீடு வாங்கி தருதல், சுய தொழில் துவங்க கடன் வாங்கி தருதல், மாணவர்களை படிக்க வைத்தல், வேலைக்கு வழிகாட்டுதல், ஏழைகளுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றுவதற்கு வங்கி உதவிகளை வாங்கி தருதல் போன்ற பல்வேறு உதவிகளை செய்து வருவதனால் இன்றைக்கு பார்க்கின்ற மக்கள் தான் அம்பேத்கர் தாசன் வருகிறார் என்று என்னை பார்க்கிறார்.
ஏன் நான் கேட்டேன் அப்படின்னா, அந்த வெளியே வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த செவுத்துல வரைஞ்சி வச்சு ஒரு இதுவை போட்டு, அதுதான் நினைச்சேன் கட்சியா இருக்குமோன்னு ஒரு டவுட் எனக்கு. அதான் கட்சி ஆரம்பிச்சிங்களா மாற்ற போறீங்களான்னு கேட்டதுக்கு காரணம் அதான். சரி, இங்க வந்து நிறைய பேர் உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாலும் நிறைய பேர் சில எதிர்ப்புலாம் வருமே, அதெல்லாம் சமாளிக்கிறீங்களா எப்படி? அது எதிர்ப்பு வருது?
எதிர்ப்புகள் இல்லாத ஒரு வளர்ச்சி இருக்காது யாருக்குமே.
கண்டிப்பா.
எதிர்ப்புகள் உண்டு. எதிர்ப்புகளை தாங்கி வளர்ந்து வருகிறது. பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் காலத்திலே அவருக்கு இல்லாத எதிர்ப்பா? காங்கிரஸ் எதிர்த்தது, பிஜேபி எதிர்த்தது, ஆர் எஸ் எஸ் எதிர்த்தது. அவர்களை எதிர்க்காதவர்களே இல்லை. அவர்களை ஆதரித்தவர்கள் பட்டியலினத்த சமூக சகோதரர்கள் தான்.
ம்.
ஆனால் டாக்டர் அம்பேத்கர் பட்டியலினத்துக்காக மட்டும் பாடுபடவில்லை, சட்டம் எழுதவில்லை. ஒட்டுமொத்த இந்தியாவிற்காக பாடுபட்டார், உழைத்தார், சட்டமேற்றினார் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர்.
ம்.
அவர் வெளியில இன்றைக்கு பணியாற்றுகிற நாங்கள் இப்போது கூட கடைசியாக நம்முடைய மாநகராட்சி கட்டிடம், சென்னை மாநகராட்சி இருக்கு, ரிப்பன் கட்டிடம், அதுக்கு எதிரில் உண்ணாவிரதம் என்ற தூய்மை பணியாளர்களை சந்தித்து அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய கோரி ஆதரவு தெரிவித்தேன்.
ஆமா. ஆமா.
அவர்களை கட்டாயம் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். இன்றைக்கு அவர்கள் அவர்களே குப்பை அள்ளுவதா, தொடர்ந்து பணி நிரந்தரம் செய்ய வேண்டாம் என்று சில வாதங்கள் வெளிவருகிறது. அது நியாயமான வாதம் அல்ல. கட்டாயம் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். ஒரு தலைமுறைக்கு வந்து அரசு ஊழியனாக இருந்தால்தான் அடுத்த தலைமுறையை அவன் தலைமுறைக்கு கல்வி கொடுக்க முடியும், அடுத்த தலைமுறைக்கு அரசு ஊழியராக மாற்ற முடியும், கல்வியாளராக மாற்ற முடியும். ஒரு தலைமுறையின் தியாகம்தான் பல தலைமுறையின் வாழ்வுக்கு அடித்தளமாகும். எனவே துப்புரவு பணியாளர்கள் அரசு ஊழியராக மாற்றி அவருக்கு பணி பாதுகாப்பு, அரசு ஊழியருக்கான சம்பளம், பிஎஃப், பென்ஷன் போன்ற எல்லாவித வசதிகளும் கிடைக்க வேண்டும். தனியார் மையத்திலே அவர்கள் அடிமைகளாக இருக்கிறார்கள், குறைந்த சம்பளத்தில் வேலை செய்கிறார்கள் துப்புரவு தொழிலாளிகள். அதனால தூய்மை பணியாளர்களை அரசு ஊழியர்களாக மாற்ற வேண்டும் என்பது சமூக நீதி மக்கள் இயக்கத்தின் கோரிக்கையாக தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் வைக்கிறோம்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கண்டிப்பாக ஒரு அமைப்பு, அதுவும் பதினோரு வருஷம்னு சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் சப்போர்ட் பண்ணால் யாருக்கு பண்ணுவீங்க? இப்போ எலெக்ஷன் டைமில் இப்போ வரப்போகுது, அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது, ஆதரவு நீங்கள் கொடுத்தா யாருக்கு கொடுப்பீங்க? இல்லை உங்கள் உங்களை உங்களை சப்போர்ட் பண்ணுங்க மட்டும் தான் பண்ணுவீங்களா, இல்லை பொதுவாகவே கொடுப்பீங்களா? அப்படின்னா யாருக்கு கொடுப்பீங்க?
முதலில் தேர்தலில் ஆதரவு என்பது எங்கள் இயக்கத்தின் கொள்கை சார்ந்தது. அது எந்த கட்சி பட்டியலின மக்களுக்கு அவருடைய கோரிக்கைகளுக்கு நிறைவேற்றுகின்ற வகையில் செயல்பாடு அமைகிறதோ அதை ஆதரிப்பது என சமூக நீதி மக்கள் இயக்கத்தினுடைய தலைமை செயற்குழு முடிவெடுக்கும். அதாவது தேர்தல் வர வேண்டும், நமக்கு அதிகாரம் வர வேண்டும், நாம் யாராவது ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டா மட்டும் போதுன்ற நோக்கத்தின் குறுகிய நோக்கத்தில் அல்லாமல் பரந்த நோக்கத்தில் இந்த சமுதாயத்தில் இருக்கிற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கே குணமில்லாதவர்கள்லாம் கட்சி ஆரம்பிச்சு ஆட்சி பிடிச்சி அவங்க வரணுன்றவங்கெல்லாம் நாங்கள் ஆதரிக்கணும்னு முடிவெடுக்க முடியாது. எடுத்தாது அம்பேத்கர் கொள்கைக்கு விரோதமானது. பாபா சாஹேப் அம்பேத்கருக்கும் சமுதாயத்துக்கும் விரோ துரோகம் செய்ய எங்களுக்கு இஷ்டம் இல்லை.
இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் அவருடைய படத்தை தான் போடுறாங்க.
ஆமா,
இப்போ நேற்று வந்து தளபதி விஜயோட மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாடு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அந்த மாநாட்டிலே கூடிய மக்கள் சக்திக்கு அரசியலில் வந்து அதிகாரம் கைப்பற்றி மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற விஜய் அவர்களை அவர்களுக்கு முதலில் சமூக நீதி மக்கள் இயக்கம் வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறது. ஏனென்றால் அரசியலுக்கும் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பது பொதுவான ஒரு நோக்கம். யார் வேண்டுமானாலும் வரணும், யாரும் என் ஆட்சியை பிடிக்கணும், முதல்வராகணும் என்ற ஆசை எல்லோருக்கும் பொதுவானது. அதில் விஜய் இன்றைக்கு ஆர்வமாக வந்திருக்கிறார். அவருடைய ஆர்வத்தை பாராட்டுகிறோம். தொடர்ந்து மக்கள் மத்தியில் ஒரு கட்சியே ஆள வேண்டும், ஒருவரே இந்த நாட்டை ஆள வேண்டும் என்பதை விட ஒரு மாற்றம் வரட்டுமே, மக்கள் மாற்றத்தை விரும்புறாங்க. ஆனா அதுக்கு சரியான நபர் யாருன்னு தான் மக்கள் யோசிக்கிறாங்க. சரியான நபர் கிடைத்து வாக்கா விட கிடைத்து விட்டால் மக்கள் மாற்றத்தை கட்டாயம் செய்வார்கள். அந்த மாற்றத்தை தளபதி விஜய் கொண்டு வருவாரேயானால் அவருக்கு எங்கள் வாழ்த்துக்கள்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சினிமால இருந்து அரசியலுக்கு வந்தாரு, தளபதி விஜயும் சினிமால இருந்து அரசியலுக்கு வர்றாரு. எம்ஜிஆர் அளவுக்கு தளபதியால பண்ண முடியுமா? அதை பத்தி கொஞ்சம் ஒரு ஒரு பொதுவான இதுவாக கேட்குறேன். என்னடா நீங்க என்னை பத்தி கேட்காம கேருன்னு சொல்லாதீங்க, ஒரு பொதுவான விஷயமா. ஏன்னா அவரும் இப்போ அரசியல வந்துட்டாரு, நீங்களும் நாற்பது வருஷமா சமூக சேவையில இருக்கீங்க. அப்படிங்கும் போது எம்ஜிஆர் இடத்த இவர் நிரப்ப முடியுமா, இல்லை அந்த அளவுக்கு வர முடியாதா? உங்களுடைய கருத்து என்ன?
எம்ஜிஆர் அவர்கள் சினிமாவிலிருந்து நேரடியாக அரசியலுக்கு வரவில்லை. திமுகவில் கொஞ்ச நாள் இருந்தாரு. அதன் மூலம் மக்களுக்கு தன்னுடைய திரைப்படத்தின் மூலமாக, பாடல்கள் மூலமாக, வசனங்கள் மூலமாக மக்களுக்கு உதவி செய்வது என்ற அந்த செய்தி போய் மக்களை சேர்ந்தது. அதன் பிறகு அது அவருக்கு அரசியலுக்கு அந்த அவருடைய பழைய வரலாறு உதவியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு விஜய் வந்து எம்ஜிஆர் இடத்தை நிரப்புவாரே என்று சொன்னால் அது எதிர்காலம்தான் முடிவு செய்யும், அவருடைய செயல்பாடு முடிவு செய்யும். விஜயினுடைய மக்கள் சக்தி, அவர் கூட்டுகின்ற மாநாடு கூட்டங்கள் எல்லாம் சரி, ஆனால் இன்னும் தேர்தல் வர இருக்கிற ஏழு எட்டு மாதங்களில் அவருடைய செயல்பாடு மக்கள் மத்தியில் எவ்வாறு கொண்டு சேர்க்க போகிறார், ரசிகர்களை வாக்கு வங்கியாக மாற்றுகிற சக்தி எந்த அளவுக்கு அவர் பயன்படுத்துகிறார் என்பதை பொறுத்துத்தான் அவர் எம்ஜிஆர் இடத்தை நிரப்ப போறாரா, விஜய் விஜயாக மட்டும் இருக்க போறாரா என்பதை நாம் தீர்மானிக்கணும்.
ஏன் கேட்டேன் அப்படின்னா, இப்போ வந்து இது வரைக்கும் எம்ஜிஆர் படத்தை யூஸ் பண்ணாத இருந்த தளபதி நேற்று மாநாடுல பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் படத்தையும் அண்ணா படத்தையும் பெருசா போட்டிருக்காரு. இது வந்து எல்லாருக்குமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இது வரைக்கும் எம்ஜிஆர் பத்தி படத்துல மட்டும் தான் காமிச்சிருக்காரு விஜய், ஆஹ் மாநாடுல இது வரைக்கும் காட்டது இல்லை. ஆனா எம்ஜிஆர் பத்தி ஒருத்தர் பேசியிருக்காரு, எம்ஜிஆர் பத்தி கேப்டன் அவரை பத்தி பேசியிருக்காரு. அதனால தான் உங்களை கேட்டேன், நீங்க அவர் மத்தியில இருக்கும்போது பொது இதுல இருக்கும்போது நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்டேன். பட் அதுதான் அதனால தான் கேட்டேன்.
அதாவது எம்ஜிஆர் படத்தை இப்ப போடுறதுன்னா இந்த தேர்தலுக்காக வேண்டி அண்ணா திமுக அவருடைய வாக்கு வங்கியை குறிவைத்து எம்ஜிஆர் படத்தை போட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் ஏற்கனவே போட்ட ஐந்து தலைவர்கள் காமராஜ், பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர்,
ம் ஆமா,
அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார், இதெல்லாம் இந்த அஞ்சு படங்கள் வந்து கொள்கை சார்ந்த தலைவர்னு அறிவிச்சாரு.
ம்
இப்போ அண்ணா படத்தை எம்ஜிஆர் படத்தை போட்டு அதே அந்த மதுரை மாநாட்டில் என்னுடைய அண்ணன் விஜயகாந்த் அதை பத்தி பேசியிருக்காரு.
ம்
சோ அந்த வாக்குகள் எல்லாம் தம்மை நோக்கி நகர நகராதா என்ற ஆதங்கத்தில் பொதுவான பேச்சாக தெரிந்தாலும் அவர் அந்த தொண்டர்களை தன் பக்கம் கவருவதற்கான பேச்சு தான் அது என்பதை நான் இந்த நேரத்திலே சுட்டி காட்ட விரும்புகிறேன்.
அதாவது எல்லாமே வந்து அரசியல் நோக்கத்துல மூலமா எல்லாம் எம்ஜிஆர் யூஸ் பண்ண மாதிரி இவரு யூஸ் பண்ணிக்காங்கன்னு சொல்றீங்க.
பண்ணிக்கிறாரு.
மற்றபடி கொள்கையெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஆமா,
எம்ஜிஆர் மேல இருக்கிற பற்று இல்லாத இல்லை.
இல்ல, அதாவது எம்ஜிஆர் மீது பற்றா, விஜயகாந்த் மீது பற்றா, எல்லார் மீது பற்றா என்பதை விட,
ஏன்னா இவர் தனியா ஒரு கட்சி தலைவர், அவரும் தனியா ஒரு கட்சியோட தலைவர்.
ஆமா ஆமா
அப்படின்னும் போது இவர் தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சு இவரு தலைவர் அப்படின்னும் போது மற்ற கட்சி ஒரு சப்போர்ட் இருக்கிறதுனால அதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு நான் கேட்கறேன்.
ஆமா, அதாவது எம்ஜிஆர், அண்ணா, அம்பேத்கர், காமராஜ் போன்ற தலைவர்களை அவருடைய கொள்கைகளை கடைபிடிக்கிறேன், ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று கூறி அதன் வாயிலாக இன்றைக்கு எந்தெந்த வாக்குகளை கவர முடியும் என்ற வாய்ப்புகளை அவர் பார்க்கிறார்.
அந்த கேப்பை பயன்படுத்திக்கணும். இவங்கெல்லாம் விட்டுற வேண்டாம், எங்களை பத்தி பேசல, எங்களை எங்க தொண்டர்களை கவனிக்க. இப்போ அதிமுக கூட சொல்றாரு, அதிமுக பொருந்தாத கூட்டணி போயிருக்கு அப்படின்னு சொல்றாரு.
ம்
ஸோ அதிமுக வாக்கு இழுக்க பாக்குறாரு, விஜயகாந்த் வாக்குகளையும் நம்ம கவர பண்ணு பாக்குறாரு.
ம்
எந்த இடத்துல பேசுறோம் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றபடி அந்த வாக்குகளை கவருவதற்கான ஒரு பேச்சு, ஒரு பொதுவான தலைவர்கள் தேர்தலில் வெற்றி பெற நினைக்கிறவங்க பேசுற பேச்சு தான், அதுல ஒன்றும் தவறு இல்லை.
சார், உங்களை பற்றி சொன்னீங்க, உங்கள் கொள்கையை அந்த இது அமைப்பை பற்றி சொன்னீங்க. ஸோ அந்த தளபதி கட்சி வரைக்கும் வந்தாச்சு. இப்போ பொது பிரச்சனைக்கு வருவோம். பொது பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மர்டர் ஒன்று, அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பரபரப்பை ஏற்படுத்திச்சு, கவின் கொலை. அது வந்து அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதை பற்றி என்ன சொல்ல வரீங்க உங்கள் இது சார்பாக?
நெல்லை மாவட்டம் கவின் செல்வகணேஷ் அவர்களின் ஆணவ படுகொலை குறித்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் கூட சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னாலே நாங்கள் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். கடந்த மாதம் கூட சைதாப்பேட்டையில் தனி சட்டம் இயற்ற கோரி ஆணவ படுகொலையை அரசு தடுத்து நிறுத்திட இருக்கிற சட்டங்கள் போதாது, இதற்காக தனி சட்டம் வேண்டும் என்று சைதாப்பேட்டையில் கூட ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தினோம். அரசுக்கு கண்டனத்தோடு தனி சட்டம் இயற்றுங்கள் என்பதையும் தெரிவித்திருக்கிறோம். இதில் இன்றைக்கு உங்களிடையே பகிர்ந்து கொள்வது என்னவென்றால், இந்த நாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகியும் ஜாதி பிரச்சனை ஓயலையே, தீண்டாமை போகலையே, மனிதனை மனிதனாக கருதாமல் ஆணவ படுகொலை ஏன் நடக்கிறது? எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கிறது, எத்தனை சட்டங்கள் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் எத்தனை சட்டங்கள் இருந்தால் கூட இந்த சட்டத்திற்கு பயப்படாமல், சட்டத்திற்கு கட்டுப்படாமல், போலீஸ் இருக்குது, நீதிமன்றம் இருக்குது, இவர்களெல்லாம் நம்மை தண்டிக்கும் என்ற அச்சம் இருந்தால் கொலை செய்வானா?
ம்
ஒரு மனிதரை இன்னொரு மனிதன் தாக்குவானா? ஆக எத்தனை சட்டங்கள் இருந்தும் அந்த சட்டத்தை அமல்படுத்தாத நிலையில் கவின் ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்றுங்கள் என்று கேட்கிறோம். அந்த சட்டமே வந்தால் கூட மற்ற சட்டங்களைப் போல கிடப்பில் போடாமல் நடவடிக்கை எடுக்கின்ற அதிகாரிகள் தேவை,
ம்
நடவடிக்கை எடுக்கின்ற ஆட்சியாளர்கள் தேவை. இப்ப நீங்க எங்கூட பேசிட்டு இருக்கீங்கன்னா நான் சொல்றதுக்கு கேட்கறதுக்காக மட்டுமில்லை, அரசு நடவடிக்கை எடுக்கிறது, காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது. என்ன நடவடிக்கை? அந்த சமயத்துக்கு ஒரு கண் துடைப்பு நடவடிக்கை இருக்கக்கூடாது. உள்ளபடியே ஜாதி ஒழியணும்னு ஆட்சியாளர்கள் மனசில் நினைக்கணும், அதிகாரிகள் மனசில் நினைக்கணும், காவல்துறை மனசில் நினைச்சாதான் பண்ண முடியுமே தவிர ஏதோ கொலை நடந்தா அப்போதைக்கு மட்டும் போறது. சீரியல்ல காட்டும் போது கல போலீஸ் வந்து கடைசியா தான் ஓடி வரும். அந்த மாதிரி கொலை நடந்ததுக்கு அப்புறம் தான் போலீஸ் வரும், பந்தோபஸ்து போடுவாங்க, விசாரிக்கிறோம்னாங்க அப்படி சொல்றாங்க. தவிர
ஆனால் இப்போ கைது பண்ணி கைது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்களே.
இந்த கைது பண்ணிருக்காங்கல்ல, இது வரைக்கும் சுதந்திரம் வாங்கி எத்தனை பேரை கைது பண்ணி எத்தனை பேருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க இந்த ஆணவ படுகொலைக்கு? இதான் புள்ளி விவரம் இருக்கு அரசாங்கத்துக்கிட்ட. இது வழக்கு பதியறதே சிரமம். வழக்கு பதிய போறவங்களே புகார் கொடுக்க போறவங்களே போலீஸ் உட்கார வச்சிருவாரு. போலீஸு கேஸ் போடுறது இல்லை, அவனே உட்கார வைக்கிறது, அவன் மேலேயே கேஸ் போடுறது. அப்படியும் மீறி கேஸ் போட்டா இந்த சாட்சி சொல்ல வர்றாங்கல்ல அவங்கள மிரட்டி அந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறது, சாட்சி சொல்ல விடாம தடுக்கிறது. அதையும் மீறி நீதிமன்றத்துக்கு போனா நீதிமன்றத்துல பல ஆண்டுகளாகும், சாட்சி சொல்றவனே இருக்க மாட்டான். அந்த நீதி எத்தனை பேர் கிடைச்சிருக்கு? இது வரைக்கும் நூறு நூறு சதவீதம் எடுத்துக்கிட்டா தொண்ணூத்தஞ்சு சதவீத வழக்குகள் நிலுவையில் இருக்குது, தண்டனை பெறாமல் நீர்த்து போகிறது, வாபஸ் வாங்கப்படுகிறது. தவிர ஏதோ ஒன்னு ரெண்டு கேஸ்ல உங்களுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. அந்த தண்டனை கிடைச்ச கூட அப்பீலுக்கு போயிடுறான்.
இந்த அந்த அபிராமி மேட்டர் கூட இப்போ ஏழு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ கொடுத்தாங்க.
ஆஹ்
அந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்தா கொடுக்கலாம்ல உங்களுக்கு?
இல்ல அதுதான் சொல்றேன். இந்த தீர்ப்பு இந்த தீர்ப்பு வந்து ஒரு தண்டனையா இருந்தா கொலை பண்றோம் பயப்படணும் இல்லை சார்.
ம்.
ஐயோ நம்மளை போலீஸ் போலீஸ் தண்டிக்கும், நீதிமன்றம் தண்டிக்கும் அப்படின்ற பயம் இல்லாம அவங்களுக்கு என்ன கொலை பண்ணா பாத்துக்கலாம் அப்படின்ற தைரியம் எங்கிருந்து வருது? இது பேர் தான் ஆணவம்.
ஆமாம்.
இந்த ஆணவ படுகொலை தடுத்து எல்லா ஆட்சியும் நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம், நடவடிக்கை எடுத்தாச்சு, காவல்துறை விசாரணை இருக்கு, இதைத்தானே எல்லா கட்சியும் சொல்றாங்க. அதுக்காக தான் தனி சட்டம் இயற்றுங்க. அந்த தனி சட்டம் கூட கிடப்பில போடுற சட்டமா இருக்கக்கூடாது. புகார்னா உடனே அவனுக்கு அவனுக்கு கைது செய்து கைது செய்ததுக்கு அப்புறம் தான் விசாரணை. இவங்க விசாரணைன்ற பேர்ல டிலே பண்ணிட்டு அப்புறமா மெதுவா போவோம், ஆள் ஆள் தேடிட்டு இருக்கோம், ஆள் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடாது. நீ க புகார் வந்த உடனே அவங்கள கைது பண்ணணும். இன்னும் கூட ஒருபடி மேல போய் சொல்றேன், இந்த காவல்துறை வந்து விசாரணை என்பது தாமதப்படுத்தும் அவங்க. ஏன்னா அவங்களுக்கும் அவங்களுக்கும் ஜாதி ஆதிக்கம் இருக்கு மனசு. காவல்துறைக்கும் ஜாதி ஆதிக்கம் இருக்கிறதுனால கைது பண்றது இல்லை, விசாரிக்கிறது இல்லை, கேஸ் போடுறது இல்லை. இந்த டிலேவுக்கெல்லாம் காரணம் காவல்துறை ஒரு காரணம். அதனால புகார்னு போனா என்ன பண்ணணும் தெரியுங்களா? ஜாதியால் பாதிக்கப்பட்டவர்கள், அந்த மாதிரி ஆணவ படுகொலைக்கு ஆளானவர்கள், அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் என்ன பண்ணணும்னா, போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்காதுங்க, நேரா வக்கீலுக்கு தேவை யாரும் நேரா நீதிமன்றத்துல போய் கொடுத்து அவங்க ஆர்டர் பண்ணணும், அரெஸ்ட் பண்ண சொல்லி. போலீஸ் கிட்ட போனா போலீஸ் ஸ்டேஷன்ல எந்த கேஸ் எடுத்துக்கிறாங்க?
ம்.
அதனால நீதிமன்றமே நடவடிக்கை சூமோட்டாவா நீதிமன்றத்தை புகார் கொடுத்து அதுக்கு ஒரு வக்கீலை கூட்டு போகணும். அவங்கள வக்கீலுக்கிட்ட யார் ஃபீஸ் கொடுக்குது? வக்கீல்லாம் தேவையில்லை. பாதிக்கப்பட்டவங்க நேரா நீதிபதி கிட்ட புகார் கொடுக்கறதுக்கு அதுக்கு அலோவ் பண்ணணும், அதுக்கு சட்டம் ஏற்றணும், அதுக்கு தனி கோர்ட்டே இருக்கணும், தனி நீதிமன்றமே இருக்கணும். அந்த அப்ப அவன் மறுநாளே கைது பண்ணி அதுக்கு ஆறு மாசத்துல ஒரு வருஷத்துல விசாரிச்சு தண்டனை கொடுக்க மாதிரி இந்த குற்றங்கள் குறையும். அப்படி இருக்கணும் ஆணவ படுகொலை கேசுகிற சட்டம்.
ஒரு வழக்கறிஞரா நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அதுதான் வழக்கறிஞரா வழக்கறிஞர் இன்னைக்கு நடைமுறையில் இருக்கிற வழக்கு சட்டங்கள் இருக்குல்ல, ஒரு போக்சோ சட்டத்தினுடைய தீர்ப்பை பார்த்தேன், ரெண்டாயிரத்தி எட்டில் நடந்ததுக்கு இப்பதான் தீர்ப்பு வருது.
ஆமா.
இது மாதிரி டிலே ஆகி தீர்ப்பு குற்றவாளியும் இருக்க மாட்டான், யாருக்கு நீதி தேவை அவனும் இருக்க மாட்டான். இந்த இடைப்பட்ட காலத்துல எல்லாமே மாறி போகுதுங்க. இப்ப நேற்று உதாரணம், நேற்று நேற்றுக்கு ஒரு செய்தி பரபரப்பா பேசப்படுதுன்னா இன்றைக்கு அது அதை மாத்த வேற ஒரு செய்தி வருது,
ஆனா நீ ம். வேற செய்தி. ஆமா. ட்ரெண்டிங்ல வேற வந்துருது.
வேற ஒரு செய்தி வருது. அது மாதிரி பத்து வருஷமா நம்ம நடந்த ஒரு கொலைய இன்னைக்கு என்ன அடது முடிஞ்சு போச்சுப்பா விடுப்பா அப்படின்ற மனப்பாங்கு வர்ற அளவுக்கு இந்த நீதிமன்றம் இருக்கக்கூடாது. நீதிமன்ற நடவடிக்கைகளை இந்த குற்றவியல் நட வழக்குகள் நடைமுறை இருக்குல்ல, அந்த சட்டங்களை துரிதமாக வந்து நீதி கிடைக்கிறது ஏற்பாடு செய்யணும். ஒரு வழக்கறிஞராக அதை நான் வலியுறுத்துகிறேன். நீதிமன்றத்துக்கும் பாராளுமன்றத்தில் தனி சட்டம் ஏற்றணும், உச்ச நீதிமன்றத்துக்கும் என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன்.